எண்ணத்தில் நலமிருந்தால் எல்லாம் சிறக்கும். ஜோதிடர் பொய்க்கலாம், ஜோதிடம் பொய்க்காது. ஆயில்யம் தாயாருக்கும் மாமியாருக்கும் ஆகாது என்ற பெண்களின் மீதான பொய்யான பழி சொற்களை சுருக்கமாக காண்போம். ஆயில்யம் நட்சத்திர பெண்கள் பிறந்த குடும்பத்தில் தாய் சார்பான பொருளாதார சிக்கல்களை யதார்த்தமான மதிநுட்பத்தால் கையாண்டு பெரும் பொருளாதார வெற்றியால் தாய் ஒதுக்கப்பட்டு குடும்பத்தில் இவரின் புகழ் ஓங்குகிறது. அதாவது ஆயில்ய நட்சத்திர பெண்களின் புகழ் ஓங்குகிறது. இங்கு தாய் பலிப்பதில்லை. ஆனால் புகுந்த இடத்தில், அதாவது கூட்டு குடும்பமாக வாழ்ந்த அக்காலத்தில் மாமியார் சார்பான பொருளாதார மலை போன்ற சிக்கல்களை பனி போல கரைத்து அவருடைய பெயரையும் புகழையும் யதார்த்தமாக ஆயில்ய நட்சத்திர பெண்கள் தன்வசப்படுத்துகிறார்கள். கருத்து வேறுபாடுகளால் இருவருக்கும் பிரிவும் உண்டாகிறது. மாறாக ஆயில்ய நட்சத்திர பெண்களை உற்சாகப்படுத்தினால் குடும்பத்தில் செல்வமும் பெருகும், சந்தோஷமும் பெருகும். வயதான மாமியார்கள் குடும்பத்துடன் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழலாம் என்று கூறி விடைபெறுவது உங்கள் ராஜ ஜோதிடர் ஆதி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.